சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரை கடலுயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இன்றைய காலை வணக்கங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய வாழ்வு தரும் உணவு என்ற நிகழ்ச்சிக்கு இயேசுவின் நாமத்திலே உங்களை யாவரும் வரவேற்கிறோம். இந்த நாளிலோ யோவான் எழுதின சுவிசேஷம் நாலாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதுலேருந்து ஐம்பத்து நாலு வசனங்கள். அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதுக்கு முன்னே வர வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரன் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து, உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணமுண்டாயிற்று என்று அவனிடத்தில் விசாரித்தான். அவர்கள், நேற்று ஏழாம் மணி நேரத்திலே ஜுரம் அவனை விட்டது என்றார்கள். உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு திரும்பி வந்த பின்பு இது அவர் செய்த இரண்டாம் அற்புதம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளை இந்த கேட்ட வசனத்தின்படி அந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி நம்ம செபிக்கலாம். மிக அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான இந்த கால வேளத்துக்கு வேலைக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். கர்த்தர் தாமே ஆண்டவரே, இந்த நாளில் ஒவ்வொரு குடும்பங்களையும் உமது பரிசுத்த கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகளை கர்த்தர் உமது பரிசுத்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அந்த குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத பிள்ளைகளுடைய ஆண்டவரே ரட்சிப்புக்காக நாங்கள் விசேஷமா நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தர் ஆண்டவரே அற்புதங்களினால அதிசயங்களினால கர்த்தர் உமது வசனங்களை உறுதிப்படுத்துவீராக. நீ சொன்னாலாகும், நீங்க கட்டளையிட்டா நிற்கும் ஆண்டவரே. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே அவர் பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை கர்த்தருக்கு ஆண்டவரே அதற்காக போராடுகிற பிள்ளைகள், திருமணத்துக்கு ஆயத்தமாக இருக்கிற பிள்ளைகளுக்காக கூட நாங்கள் செபிக்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்தில் அந்த பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய திருமண காரியங்களுக்கு தேவையான பண தேவைகள் சந்திக்கப்படணும். ஏற்ற துணைகளை கர்த்தர் நீங்கள் ஏற்படுத்தும்படியாக கூட செபிக்கிறோம். இந்த நாளில் இந்த தேசத்தை கர்த்தர் உமது பரிசுத்த கரத்தில் நினைவு கூறுகிறோம். இந்த நாளில் அநேக வன்முறைகள் ஆண்டவரை, திருட்டு, கொள்ளை இப்படிப்பட்டதான காரியங்களிலே கடந்து போகிறது எல்லா வாலிப பிள்ளைகளை ஒரு விசை கூட நினைத்தருளுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, விசேஷமா இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே மொபைல் பழக்கத்துக்கு அடிமைகளாக அநேக இன்ஸ்டாகிராமுக்கு அடிமைகளா இருக்கிறதான எல்லா வாலிப பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருள வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். வாலிப காலத்துல தான் சிருஷ்டிகரை நினைக்கிறது பார்க்கிலும் தங்களுக்கு இருக்கிற ஞானத்தை அறிவு புத்தியின் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆண்டவரே உம்மை தொடர்ந்து ஆண்டவரை பிடித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. அற்புதங்களினால தரிசனங்கள் மூலமா கர்த்தர் அவர்களோடு இடைப்பட்டு பேசும்படியா கூட செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு இருந்து எல்லா சூழ்நிலைகளை ஆ- ஆண்டவர் உங்களோடு இருந்து வழி நடத்துவாராக. ஆமென்.